வாழ்க்கையெனும் ஓடம் வழங்குகின்ற
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Canadian Tamil Kaatru. இந்த காற்றிலே ஒரு பாடல். இந்த பாடல் இதை தயாரித்தது Canadian Tamil காற்று. இந்த தயாரிப்புக்கு இந்த பாடலை எழுதியவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு, நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு முன்பு எங்களது அத்தார் சிவப்பிரகாசம் அத்தார், அதாவது அவரை எல்லோருமே டொன்மில் சிவப்பிரகாசம் என்று அழைப்போம். அந்த அவர் ஒரு எழுத்தாளர், நாடக நடிகர் மற்றும் கவிதை எழுதக்கூடியவர். இப்படி பல நகைச்சுவை நாடகங்கள் பல தயாரித்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அன்பு உள்ளம் எல்லோருக்குமே தெரியும். பல பத்திரிகைகள் வாராந்தம் கதைகள் எழுதி வந்தவர் இப்போதும் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்றார். அந்த அன்பான உள்ளம், அந்த அவரை எப்போதுமே நான் அத்தார் என்று அழைப்பேன். எனக்கு அவர் அத்தார். ஆனால் எப்போதுமே அவர் டொன்மில் சிவப்பிரகாசம் என்றால் இந்த கனடா இல்லை, இந்த உலகத்திலே தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த அன்பு உள்ளம் நான் நினைக்கிறேன் 3 ஆண்டுகளுக்கு முன்பு தனது முகநூல் மூலம் ஒரு பாடலை எழுதியிருந்தார். அந்த பாடல் அவருக்கு ஆரம்ப வரி கொடுத்தது 1964ஆம் வருடம் பூம்புகார் என்ற திரைப்படத்தில் KP Sundarambal, அற்புதமான ஒரு நடிகை, அவர் ஒரு பாடல் பாடியிருப்பார். வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம். அதாவது வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம். அந்த பாடல் இப்போது அதே சுந்தரம்பாள் இல்லை. அதை அப்படியே அவரின் வரிகளில் புது வரிகளாக அவர் மாற்றி அதை எழுதியிருந்தார் தனது ஒரு சிறு கற்பனை என்று தனது முகநூலில். என்று எனக்கு அது ஒரு ஞாபகம் வந்தது. அந்த பாடலை எடுத்து நாங்கள் மீண்டும் Canadian Tamil காற்று அதை இசை கொடுத்து செய்தால் எப்படி என்று அதை செய்திருக்கின்றோம். கேட்டு பாருங்கள், இதோ அந்த பாடல். நன்றி அத்தர் சிவபிரகாசம் டொன்மில்ஸ் அத்தர் அவர்களுக்கு ரொம்பவுமே நன்றி. நன்றி இந்த Canadian Tamil காற்றுக்கு. உங்கள் முகன் மூலம் நீங்கள் எழுதிய அந்த கவி வரிகளை அல்ல, அந்த பாடல் வரிகளை, கவி வரி என்றும் சொல்லலாம், பாடல் வரிகளை உங்கள் அனுமதியோடு என்று சொல்ல முடியாது, உங்களிடம் இதுவரை அனுமதி பெறவில்லை. இருந்தாலும் உங்கள் முகநூலிலிருந்து அதை எடுத்து இங்கே பாடலாக்கி அதை பதிவு செய்கின்றோம். கேட்டு பார்த்துவிட்டு உங்கள் ஆக்கங்களை எங்களுக்கு தாருங்கள். நன்றி எல்லோருக்கும். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil காற்று. இதோ பாடல் ஆரம்பம்.
வாழ்க்கை என்னும் ஓடமும் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒன்னா வேதம். வாழ்க்கை என்னும் ஓடமும் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாலிபம் உண்பது கருகின்ற வேடம், அதி வந்தது வாரத்தும் முகமூடி அணியாமல் திரிப்பவன் முழுமூடன் உடன். கொரோனா வந்த பின்னே வைத்திய சாலையை நாடி ஓடுபவன் ஏமாலிலி ஏமாலிலி முழுமூடன். கொரோனா வந்த பின்னே வைத்திய சேலையை நாடி ஓடுபவன் ஏமாலிலி ஏமாலிலி முழுமூடன். கொரோனா வந்த பின்னே வைத்திய சேலையை நாடி ஓடுபவன் ஏமாலிலி ஏமாலி. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே வழக்க ஒண்ணா வேதம். துடுப்புகள் இந்தா படகு அலைகள் அரைக்கின்ற திசைகள் ஓடுடன் அதுபோல் தடுப்பூசிகள் போடாதவன் வாழ்வு மந்தம் படகின் நிலை போல ஆகும். அதுபோல் தடுப்பூசிகள் போடாதவன் வாழ்வு மந்தம் படகின் நிலை போல ஆகும். வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம்.
மானிடரின் மனதினிலே மறக்க உண்ணா வேதம் வாழ்க்கையனும் ஓடம்.